வணக்கம். சித்த மருத்துவத்தை எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. சித்த மருத்துவம் தான் இந்த உலகத்தின் ஆதி மருத்துவ முறை. அந்த சித்த வைத்தியன் யார் அப்படின்னாக்கா ஆதிசிவன் மலையில வாழ்ந்த சிவ சித்தன், பர ஆய சித்தன். அவனுக்கு ஏன் சித்தன் அப்படிங்கிற பேர் வந்துச்சு? நம்ம ஏன் சித்தன்னா அவனை சொல்றோம் அப்படின்னா, அவன் சித்தம் இல்லையேல் நாம செத்தோம் அப்படிங்கிறது தான் உண்மை. சிவன் சித்தம் இல்லையேல் செத்த அப்படிங்கிற வார்த்தையை எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கிடுங்க. செடி செத்தை அப்படின்னு சொல்லுவோம். இலை உதிர்ந்து விட்டதென்றால் அந்த இலையில உயிரற்று போய்விட்டால் அது செடிகள் செத்தை என்கிறோம். செடி செத்தை, சருகு செத்தை அப்படின்றோம். கிராமத்துல சொல் வழக்கு இந்த செடி செத்தை என்கின்ற அந்த சொல்லு. ஏன் செத்தை? அது அதில் உயிர் இல்லை, உயிர் இல்லை, சித்தம் இல்லை, சித்தன் இல்லை அப்படிங்கிறது தான். இந்த அப்போ சித்தன்னா யாரு? சிவன். இந்த சிவன் நமக்கு மனித உடல்ல எப்படி இருக்கான் அப்படின்னா நாதமாக இருக்கிறான், பித்தமாக இருக்கிறான். அந்த சித்தனோட இது சுத்தமான தமிழ். நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பான் சித்தம் அப்படின்னா அது வேற எங்க மொழியில இருந்து கொண்டு வந்தது அப்படின்னு. நிறைய பேர் அது இப்படி உருட்டிக்கிட்டு இருக்கான். சிவனை எங்கெங்க இருந்தெல்லாமோ சிவ வழிபாட்டை கொண்டு வந்தோம் அப்படின்லாம் நிறைய கதை விட்டுக்கிட்டு இருக்கிறானுங்க இன்னைக்கு. இந்த இந்த காணொலியை கேட்கறவங்க எல்லாம் இதை பார்த்து தெளிவாகிக்கிடுங்க. சித்தம் அப்படின்னா உயிர், சிவம் அப்படின்னா உயிர், நாதம் அப்படின்னா உயிர். அதாவது நாதம் அப்படின்னா நமது மூச்சு காற்று நம்ம எடுத்து விடுறோம் இல்லையா, குருநாதன் அப்படின்னா அந்த சிவனை, அதனாலதான் சொல்றோம். நமக்கு நாதமாக நமது மூச்சு காற்று இயக்கம் தான் நாதம். இந்த மூச்சு காற்றுல இருந்து நம்ம அந்த காற்றை ஊதி அதன் மூலமாக இசை சுரக்கும் கருவியை நாம படைச்சிருக்கோம். நாதச்சுரம், நாதஸ்வரம் அப்படிம்பாங்க, அது தவறு. நாதச்சுரம் அப்படிங்கிறது தான் அதனுடைய உண்மையான பெயரு. 7 சுரம் சுரப்பது. நமது மூச்சு காற்றை ஊதுறோம், அதன் மூலமாக 7 விதமான சுரங்களை சுரக்க வைப்பது. சரி கம பதனி அப்படிங்கிற அந்த 7 சுரங்களை சுரக்க வைப்பது தான் அந்த நாதம். சப்த கன்னிகள்னு சொல்லுவாங்க, இன்னைக்கு சொல்லி கொடுக்கறாங்க எல்லாரும். அது நாம தமிழ்ல முன்னோர்கள் தூய சத்த கன்னிகள் அப்படின்னு சொன்னது. சத்தம் அப்படின்னா ஒலி. அந்த ஒலியை நாம 7 சுரங்களாக சுரக்க வைத்து 7 விதமாக அதை வடிவமைக்கிறோம். அந்த 7 சுரங்கள்ல இருந்து தான் எல்லா ராகமும். இந்த சிவன் வந்து நமக்கு நாதமாக இருக்கிறான், சித்தமாக இருக்கிறான், பித்தமாக இருக்கிறான். சித்தம் எங்க இருக்கிறது, எங்க இருக்கு அப்படின்னா நமது மூளை சிந்திக்கும் திறன், அது செயல்படும் திறனோடு இருப்பது சித்தனோடு இருக்கிறது. சித்தம் அப்படிங்கிறது சிரம் கொண்டது, சிரம் கொண்ட சித்தம், சிந்தனை எல்லாமே அதுல இருந்து தான் தொடங்கும். அந்த சித்தம் பித்தமாக இருக்கு நம்ம உடம்புல. பித்தம் அப்படின்னா சூடு. இந்த இறைவன் நமக்கு உயிராக இருக்கிறான். எப்படி இருக்கிறான்? சூடாக இருக்கிறான். ஒரு குறிப்பிட்ட அளவு சூடு நம்ம உடம்புல எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கு. அதுதான் இறைவன். அவன் சரியா இருக்கிறான்னா அந்த சூடு கரெக்டா இருக்கும். அது முன்னா பின்ன போச்சு அப்படின்னா நோய். அது எல்லாருக்கும் தெரியும். டெம்பரேச்சர் மாறிச்சு அப்படின்னு சொன்னா, மாறிடுச்சு அப்படின்னா காய்ச்சல் அடிக்குது, ஜுரம் அடிக்கு அப்படிம்பாங்க. குறைஞ்சிருச்சுன்னா பல்ஸு டவுன் ஆயிரும். அப்போ அந்த மாதிரியான ஒரு வேறுபாடு அந்த ஒரு குறிப்பிட்ட நிலையில இருந்து முன்ன பின்ன வந்துச்சுன்னா அது நோயாகுது. அப்போ அந்த சித்தன் சரியான அளவு இருந்தான்னா நாம சரியா இருக்கோம், ஆரோக்கியமா இருக்கோம் அப்படின்னு அர்த்தம்.